பாப்பார பெண்ணை தொட்டால் பாவங்கள் வந்து நேரும்.
சரி.
ஐயர்குலத்து பெண்ணை தொட்டால் நமக்கு ஆபத்துகள் நேருமடா.
ஆகையினால்
ஆகையினால் அந்த பெண்ணை மறந்து விடு மகனே.
தாயே, ஐயர் குல பெண்களை தொட்டால் ஆபத்து நேர்ந்துவிடும்.
மகனே,
வேண்டாம் மகனே என்று மறுக்கிறீர்கள் அல்லவா? இன்னவளுடைய அங்கத்தை எல்லாம் தொட்டு தழுவிய காரணத்தினால் அன்னவள் மீதில் ஆசை கொண்டு விட்டேன்.
அம்மா அன்னத்தை தொட்டு சொல்ல நீ என்னமோ தொட்டு சொல்ல என்னது அங்கம்மா?
என்னது அவருடைய அங்கமடா? ஆமா.
சரி சரி,
மகனே
ஆகையினால் இன்னவளுடன் வாழ வேண்டும் என்று தானிடத்தில் வரத்தை கேட்க வந்தால் மறுத்துவிடும் மகனே என்று சொல்கிறீர்களே. தாயே, எத்தனை வார்த்தைகள் எடுத்துரைத்தாலும் மாலையை நான் மறக்க இயலாதம்மா.
வேண்டாம் மகனே, வேண்டாம்.
ஏனம்மா?
உனக்கு திருமணம் தானே வேண்டும்.
உண்மைதான்.
திருமணம் வேண்டும் என்ற காரணத்தால் அத்தை மகள் அங்கே அனுப்பி அங்கே அனுப்பி மகனே, அழகு பெண்ணை மனம் முடிப்பாய் மனம் முடிப்பாய்.
அந்த காரணத்தினால் அத்தை மகள் வாங்கருப்பி வாங்கருப்பி தாயே, அழகு பண்ண வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா.
மகனே, மாமன் மகள் பூங்கருப்பி பூங்கருப்பி மகனே, அழகு பெண்ணை மனம் முடிப்பாய் மனம் முடிப்பாய்.
அம்மா, அத்தை மகள் பூங்கருப்பி பூங்கருப்பி தாயே, அந்த பெண்ணு வேண்டாம் அம்மா, எந்த தாயே.
மகனே காத்தவராயா, மாமன் மக்கள் அத்தை மக்கள் மாமன் மக்கள் அத்தை மக்கள் வாங்கருப்பி பூங்கருப்பி இரு பெண்கள் இருக்கிறார்கள்.
அம்மா இருக்கிறார்கள்,
அவர்களுக்கு மற்றவள ஓரத்தில் வசமாட்டு பண்ணைகளாம், கொல்லிமலை ஓரத்தில் குறும்பாட்டு பண்ணைகளாம்.
இருக்கிறது.
இப்படிப்பட்ட செல்வ முருந்திடத்தில் உன்னை மனமுடித்து வைக்கிறேன், மனமாற ஏற்றுக்கொள்வாய் மகனே.
அப்படி என்றால் அத்தை மாமன் மாமன் மகள் என்று சொல்லக்கூடிய வாங்கருப்பி பூங்கருப்பி இரு பெண்மணிகளையும் என்னடா காக்காவுக்கு வந்துருச்சு.
ரெண்டு பேரா? ஏய் தம்பி, அம்மா எனக்கு இத்தனை நாளா என் கூட எனக்கு தப்பா செஞ்சுட்டாரா?
அப்புறம் வேற என்ன?
உனக்கு தான் ரெண்டு பேரு.
அப்படியா?
அவன் வாங்கருப்பி.
அது என்னடா அது கையெல்லாம் இந்த ஆட்டம் வருது?
பிரஷர் மாத்திரை போடலையாமா?
டேய், இப்ப மணி பாரு, ஆறு மணி ஆனா எனக்கு கை எடுக்கிறதுக்கு.
அப்படியா?
நீ போய் ஒண்ணுக்கு ரெண்டு
ஆ, அந்த விரல் எங்கடா கொண்டு போய் விட்டா இவ்வளவு முன்னைய கிடக்குது.
ஒண்ணுக்கு ரெண்டா?
சரி அதை விட்றா.
ஆ ஆ
இங்க வரு, ரெண்டு பேரு அம்மா சொல்றதை கேட்கணும்.
சரி.
அம்மா சொல்றதை கேட்கணும், நான் கருப்பாயிருவேன்.
அப்படியா?
அம்மா வந்து என்ன சொல்றது, வாங்கருப்பி பொங்கல் கட்டிக்க ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் விட்டு நீ நான் கல்யாணம் பண்றா கல்யாணம் பண்றா இல்ல ஆரியமாலா உனக்கு தான் வேணுமாடா?
சரி. ஆ, என்ன சொல்லு? கல்யாணம் பண்ணி. ஆமா.
சரி அம்மா சொல்றேன்.
சரி.
அம்மா சொல்லி ஆரியமாலா வந்து உனக்கு நான் அம்மா
ஆ
மகனே,
நான் பேசவன்னு சொல்றேம்மா.
மாமன் மக்கள் அத்தை மக்கள் இரு பெண்கள் இருக்கிறார்களவா?
ஆமா,
அந்த இரு பெண்ணை ஒரு பெண்ணை திருமணம் செய்து என்று நீதான் புத்திமதி எடுத்து சொல்ல வேண்டும்.
ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி சொல்றேன், நான் பாத்துக்கிறேம்மா.
ஆகட்டும் மகனே, புத்திமதி எடுத்து சொல்ல வேண்டும்.
ஆமா, நீ போய் அதை தூக்கிட்டு மாசி மாசி போமா போமா.
ஆ சரி. அறுவாடி
தம்பி காட்டுமுத்து,
அண்ணா,
என்னடா இத்தனை சோறு இருக்கிற?
ஏன் இன்னைக்குதான் பாக்குறியா?
நான் எங்க பாக்குறது.
சொல்லுண்ணா.
சரி, ஆரியமாலா கட்டுற வேணாண்டா.
ஆமா. ஏன்
நான் அம்மா சொன்ன வாங்கருப்பி பூங்கல் கட்டிக்க.
என்னது?
வாங்கருப்பி பூங்கருப்பிடா.
ஓ, அவங்கெல்லாம் வேணாம்ண்ணா, நல்லா இருக்க வேணாம்.
கை விட்டு ஏய் இல்லடா, நல்லா இருந்தா கிடையாது.
ஏய் வேண்டாம்.
அப்ப ஆரியமாலா அழகா இருக்குமா?
ஆமாண்ணா, ரொம்ப அழகுண்ணா.
எவ்வளவு அழகா இருக்கு? அப்ப நீ சொல்ற நியாயமா தான் இருக்குது.
சரி.
ஆரியமாலா உனக்குதே.
ஆ சரி, நீ எதுக்கு அதையே கேட்டுட்டு இருக்கிற? ஆரியமாலா எவ்வளவு அழகா இருக்கும்னு.
நான் என்ன பார்த்தது இல்லை.
ஏன்னா கட்டுறவன் நானு, வாழ போறது நானு, எல்லாமே முடிக்கிறது நானு.
ஏய், அண்ணன் இல்லாம செய்ய முடியுமாடா?
ஆ என்ன செய்யணும்? அண்ணன் அண்ணன் இல்லாம என்ன செய்ய முடியாது?
எதுவுமே செய்ய முடியாது.
என்ன செய்ய முடியாது சொல்லு.
வரிசையா சொல்றேன் பாரு. ஆரியமாலாவை போய் நீ வந்து கல்யாணம் பண்ணு சொல்ற.
ஆ சரி
நீ கல்யாணம் பண்ணிக்க அம்மாட்ட நான் சொல்றேன், அதுக்கு நான் நான் வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன்.
சரி,
ஆனா நீ கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஆறு மாசத்துக்கு எனக்கு குத்தகை விட்டுரு.
வரப்போது அப்படிங்கிற. ஆனா நல்லா இருக்குது நோ, நல்லா இருக்குது.
நல்லா இல்லையா?
ஏன்னா என்னமோ தோட்டக்காடு குத்த கேட்குற மாதிரி கேட்குறியா இல்லை எப்படி கேட்குற நீ?
ஏண்டா நீ அடங்குவியா? நீ அடங்கவே மாட்ட.
ஆ
ஊரு ஊருக்கு வேட்டைக்கு போறேன்னு மொசை பிடிக்க போறேன்னு போயிருவியா?
சரி.
பிள்ளை ஒத்தையா இருக்கு.
ஆ
நான் இருந்தா கொஞ்சம் கூடமான ஒத்தாசையா இருக்கும்ல.
அப்படியா?
ஆ, தப்பான நோக்கமெல்லாம் கிடையாதா?
உன் மேல எல்லாம் தப்பெல்லாம் ஒண்ணு கிடையாதுண்ணா. இருந்தாலும் இந்த ஆரியமாலா பெண்ணை மட்டும் சிறையெடுத்து வருவதற்கு வரம் மட்டும் வாங்கி கொடு.
சரி.
அடோ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம்னு வைக்கி அந்த புள்ள நம்ம வீட்டுல.
ஆ சரி.
அப்ப என்னன்னா நம்ம ரெண்டு பேர் அண்ணன் தம்பிக்கிறத விட்டு கொடுக்க முடியுமா?
ஆ முடியாது.
முடியாது.
ஆ
ஏன்னா நம்ம ஒன்னா சேர்ந்து பிறந்துட்டு இன்னைக்கு வந்தவளை வச்சுட்டு நம்ம பேச முடியுமா?
முடியாது முடியாது.
என்னதான் இருந்தாலும் நம்ம சேர்ந்து பிறந்தது உண்மைதானே.
உண்மைதான்.
அதனால நம்ம ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க முடியாது.
ஆ ஆ
ஆனா அந்த புள்ள நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னா, ஆனா ராம ஆண்டா என்ன, லட்சுமண ஆண்டா என்னன்னு
ஆ இப்படிதான் சொல்ற, வீட்டு பக்கமே விட மாட்டேங்கிற.
உன்னை அந்த கடவுளை கூட எண்ணி பார்க்காத நோ.
சரி, அதை விட்டுறா.
ஆமா சரி
நீ போய் ஆரியமாலா சரி எடுத்துட்டு வா.
சரி.
ஆரியமாலா உனக்குதே.
அப்படியா?
நான் போய் ஊர் ஊருக்கு ஆள் விடுறேன்.
நோ என்னன்னா கல்யாணத்தை சொல்லிட்டு நீ போய் ஆள் விடுறீங்கிற, எதுக்குண்ணா அது?
ஏய், நீ யாரா?
யாரு?
சிவபெருமானோட பையன்.
சரி.
கல்யாணம் அப்படியே ஓடி போய் பண்ணலாம் பாக்குறியா?
அப்படியா?
அண்ணன் விட மாட்டேன்டா, அண்ணன் விட மாட்டேன்.
சரி சரி. அதுக்கு என்ன செய்யணுமா?
ஏன்னா
எதுக்காக ஆள் ஒண்ணு?
ஊர் ஊருக்கு ஆள் விடுறா, கல்யாணத்துக்கு போய் எல்லாத்தையும் அழைக்கணும்டா வெத்தலை பாக்க வச்சு.
ஆ அப்படியா?
ஏன்னா நீ வந்து அப்படியே ஜாம் ஜாமுன்னு நான் கல்யாணம்.
அண்ணா நீயே எத்தனையோ கல்யாணம் பண்ணாலு எனக்கு கல்யாணமே இன்னும் இல்லை.
அங்க பாடுறான் யூடியூப் போடுறா பூஜை வைக்காத.
ஏன் என்ன அப்படியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டா என்னை தான் கேட்பாங்க, நான் சொல்லிக்கிற விடு.
சரி, இன்னொரு பிரச்சனை ஆரியமாலா உனக்குது.
என்னடா? ஆ ஆ சிறை எடுத்து வந்தா
நீ போய் சரி எடுத்துட்டு வா. நான் போய் ஒரு நாளுக்கு ஆறு குழி வெட்டுறேன்.
நாளைக்கு ஆறா?
சைஸுக்கு தகுந்த மாதிரி வெட்ட முடியும்.
எதுக்குன்னு?
டேய், புலி வெட்டுறதுல நீ வந்து நீ எனக்கு ஏய்
ஆ இல்ல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஒரு வாய் சொல்லுது, உனக்கு குளிய வெட்டுறன்னு ஒரு வாய் சொல்லுது. எதுக்குதான் கேக்குறேன், எதுக்குண்ணா அது?
ஏய் அண்ணனா இங்காரு அண்ணனா,
ஆ ஆனா ஒன்னதாண்டா தெரியும், இப்பதானே விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கிறியா?
நான் சொல்றது என்னன்னா, புளி வெட்டுறதுன்னா அந்த காலத்துல அந்த கல்லுல இந்த மாதிரி கல்லு சிலிண்டர்ல இப்ப வந்தது.
ஆ சரி. ஆ
அந்த காலத்துல பெரிய குழி பறிச்சு வானம் பறிச்சு தான் சோறாக்குவாங்க.
வானம் பறிப்பாங்களா?
தான் இவருக்கு தெரியும். இவரு நம்ம நம்ம இவருக்கு இல்லை ஐயா, பெரிய குழி பறிச்சு அது மேல சட்டி பானை வச்சு இப்படி விரவு கட்டை சொருவி, விரவு கட்டை சொருவ மாட்டாங்க.
அப்படியா? ஆ ஆ
ரெண்டு வேளா கட்டை பச்சை கட்டை எடுத்துக்குவாங்க.
ஆ
பச்சை கட்டை அதுக்கு மேடை மாதிரி போட்டுக்கிட்டு தலைக்கு ஒரு மே துண்டு கட்டை அது வச்சுட்டு கொட்டமுத்து ஒரு அரை கிலோ, சர்க்கரை ஒரு மூணு கிலோ.
சரி. ஆ ஆ சரி.
அது மட்டும் இல்ல வச்சு மேல படுத்து போட்டு அதை பாட்டி தகுந்தோன்னு எரியும்டா.
ஆ ஏன்னா இதெல்லாம் போட்டாதான் சோறு வேகுமா?
வேகமாவா அப்படியே எந்திரிக்கும் போது பெரிய கட்டையை வச்சு நெஞ்சை பார்த்து அடிச்சு படுக்க வச்சோம்னா அதுக்கு அது பாட்டி கம்முன்னு படுத்துக்கு.
ஆ ஆ ஏன்னா அந்த நாடகம் இல்லாத நேரத்துல இந்த வேலை தான் செய்வியோ?
அது இல்லடா, நீ போய் ஆரியமாலை சரியா எடுத்துட்டு வா, நான் போய் நாலு கால் பச்சை பந்தல போடுறேன்.
ஆ சரி சரி. நோ என்னன்னா போற பக்கமெல்லாம் அவசரமா பேசிட்டு இருக்கிற.
ஏய், நாலு கால் பந்தல்,
அதான் அது எதுக்கு நாலு கால பந்த பச்சை பந்தல் எதுக்கு உட்கார வச்சு
நடுவுல ஒரு பச்சை பந்தல், அதுல ஒண்ணு உட்கார வச்சு முக்கால் லிட்டர் சீமனை வாய்க்குள்ள ஊத்துன.
எதுக்குண்ணே?
எதுக்கா?
ஆ அப்படியெல்லாம் குடிச்சு கூடாதானே.
ஏய், நான் குடிக்க மாட்டேனா, உனக்கு தான் அது.
ஆ எனக்கா?
ஆமா, அது ஒரு கணக்குக்கு சொல்ற மாதிரி.
எனக்கு எதுக்கு? எதுக்கு சொல்லு?
அப்பதான் வாழ அடிக்காது.
ஆ எதுக்குண்ணா?
அதுக்கப்புறம் பாரு, இந்த பெருவிரல் இருக்குல்ல, இந்த பெருவிரல் ரெண்டு இப்படி பிடிச்சி சின்னு கட்டிக்கணும்.
ஆமா என்ன முதல்ல உனக்கு தானே கட்டணும். அது எதுக்குண்ணா அப்படி ஆடிட்டே இருக்குது?
அது நிக்காதடா.
எதுக்கு அது?
அதுக்கப்புறம் கீழே கீழே அடிக்கால் இருக்குல்ல, அந்த கால் ரெண்டு வரலையும் கட்டிக்கணும்.
ஆமா. ஆ சரி.
கட்டிட்டு ரெண்டு கிலோ மஞ்சள் எடுத்து நல்லா உருட்டி தண்ணி பதமா வச்சு கண்ணு ரெண்டு சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு.
எதுக்குண்ணா?
அட எதுக்கு நம்ம கட்டுறது?
ஆ
நீ வந்து ஏற்கனவே எவ்வளவு அழகா இருக்கிற, கல்யாணத்துல மென்மேலும் உன்னை அழகுபடுத்தணும்.
ஐயோ சரி.
அப்படி அழகுபடுத்தும் போது நீ ஆட்டிக்கிட்டு நிக்க கூடாது, கை காலை.
என்னதுண்ணா? அப்படியா?
ஆமா, அந்த கிளிப்பு ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு விட்டுரு.
சரி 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 சரி. ஆமா அந்த கிளிப்பு எங்க போடுறதுக்கு பாத்துட்டு இருக்கேன் எனக்கு தெரியுதுன்னா நீ சொல்லு.
அதுக்கப்புறம் வர்றா அந்த கை காலை கட்டிட்டு கட்டிட்டு நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே நாங்கெல்லாம் சுத்தியில வந்து டேய் காட்ட முத்து, ஐயோ முந்தி முந்தி நாயகனே, ஐயா முந்தி முந்தி நாயகனே, சரஸ்வதியே.
ஆ ஆ சரி. வந்து
தம்பி உனக்கு பாட வாய் வர மாட்டேங்கிறா.
அண்ணோ இல்ல சொல்றதை கேளு, அவசரப்பட்டு என்னை விட்டு போயிடாதனா.
நீ ஏன் இருந்தாலும் ஏன் தம்பி? நானா?
ஆமா நான் கூட உனக்கு நீயே பாடிக்கிறியா என்னமோ நான் பாத்துட்டு இருக்கிறேன்.
ஏன் நான் போனா உங்க சின்ன எவனா கேடிக்கிறது?
நான் பாத்துக்கிறேனா?
நீயா?
ஆமா
நீ செஞ்சாலும் செய்வ. சரிதான், அம்மா சொல்லிடுறேன்.
சரி சரிண்ணா, எனக்கு தான் வரத்தை மட்டும் வாங்கி கொடு.
ஆரியம்மா உனக்குதே. ஆமா ஆமா, நான் எட்டு இடம் எடுக்க விட மாட்டேன்.
சரியா? அப்படியா?
ஆமா அம்மா
சரி.
மகனே, புத்திமதி எடுத்து சொன்னாயா?
நான் சொல்லிட்டுமா, அவன் அவன் ஆரியமலை கட்ட மாட்டியா?
சரி சரி சரி.
ஆரியமலை கட்ட மாட்டியா? அவன் வரங்க கேட்காம கொடுத்து வீட்டுல இருக்க மாட்டேன்,
வரம் கொடுக்க மாட்டேன் மகனே, வரம் கொடுக்க மாட்டேன் மகனே.
கொடுக்க மாட்டேன். காலையில எப்படி கொடுப்பே? கொடுக்க மாட்டியா? யாரோ
போடா உங்க அம்மா டவுன் பஸ்ல போடா.
என் தம்பி ராசாமி வர வாங்கிட்டேன், போயிட்டு வா.
ஏன்னா வர வாங்கிட்டீங்களா? போயிட்டு வரட்டுமா?
அம்மாட்ட சொல்லிட்டு ஆரியமலை உனக்குது கட்டின யாரு கட்டின?
என்னதுன்னு? சரி, ஆரியமாலா தானே.
இல்லைன்னா நாட்டுக்கு சாவு நீ.
ஏய் நீ சாவுன, எனக்காக வர வாங்கிட்டு வந்த நீ நானா? இப்ப யார் வரத்தை வாங்கி கொடுக்குற சொன்னது?
வரவாங்களா டொங்கோஸ் போடுறது நீ தான்டா.
ஏய்
மகனே காத்தவராயா, சென்று வருவாய்.
அம்மா போயிட்டு வரமா.
ஆகிய நான் சொல்லக்கூடிய பெண்மணிகள் திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வாய் மகனே.
ஆமா தாயே, தாயே தாங்களோ அத்தை மகன் வாங்குவார்கள் என்று சொல்லக்கூடிய இரு பெண்கள் மனைவியும் தாங்கள் மனமுடித்து சந்தோஷமாக வாழ் மகன் என்கிறார் அல்லவா?
மகனே சரி, உண்மைதான் மகனே.
வாழ வேண்டும் என்று சொல்வதை விட இப்பொழுது இறந்து போய்விடும் மகன் என்று சொல்லுங்கள் தாயே.
எதற்காக மகனே?
ஏனென்றால் இரு பெண்மணிகளும் எப்படிப்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்கள்?
உன்னுடைய குலத்தை சேர்ந்தவர்கள். ஆகையினால் உன்னுடைய குலத்தில் எனக்கு பெண் வேண்டாம் தாயே.
எதற்காக மகனே?
எதற்காக என்றால் உன்னுடைய குலத்திலே பிறந்த பெண்மணிகள் என்ன செய்வார்கள் என்று தெரியுமா?
அப்படி என்ன செய்வார்கள் மகனே?
அம்மா தலை கோழி கூவும் முன்னே கூவும் முன்னே தாயே கையை கடைந்து எடுப்பார் எடுப்பார். அந்த முதற்கோழி கூவும் முன்னே கூவும் முன்னே தாயே முறை கடைந்து எடுப்பார் கடைந்தெடுப்பார்.
மகனே
தாயே உன்னுடைய குலத்திலே பிறந்த பெண்மணிகள் எல்லாம் தற்கோழி கூவும் முன்பதாக தயிரை கடைந்து எடுத்துக்கொண்டு, முதற்கோழி கூவும் முன்பதாக மோரை எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட தெருவில எப்படியெல்லாம் கேவலமாக விட்டு வருவார்கள் என்று தெரியுமா?
எப்படி வருவார்கள்
அம்மா தயிரோ தயிரோ என்று தாயே, அம்மா தயிரோ தயிரோ என்று தாயே, அவள் தயிரை விட்டு வாராள் அம்மா தாயே தாயே, தயிரோ தயிரோ என்று தாயே.
மகனே?
தயிரோ தயிர் என்று மோரோ மோரோ என்று விட்டு வருவார்கள். அது மட்டும் அல்லாத அதை வாங்கி பருகக்கூடியவர்கள் எல்லாம் எப்படி கேவலமாக காரி துப்புவார்கள் என்று தெரியுமா?
எப்படி மகனே?
எப்படி என்றால் தாயே, அம்மா தயிரோ முறக்கடிக்க அவ தலையோ யோசிக்கடிக்க, அந்த மோரி முறக்கடிக்க அவள் முந்தானையோ சிக்கடிக்க.
மகனே
தயிரோ முயிரம் தயிரோ முறக்கடிக்கும், தள்ளங்குடியோ சிக்கடிக்கும், மோரோ முறக்கடிக்கும், அவளுடைய முந்தானையோ சிக்கு வாடை அடிக்கும் என்று வாங்கி பருவர்கள் எல்லாம் இப்படி கேவலமாக பேசி வருகிறார்கள் தாயே. அது மட்டுமல்லாத இந்த இரு பெண்மணிகளும் நாளை வரும் அமாவாசை போல் கருப்பு நிறம் படைத்தவர்கள். இந்த காத்தவரா எனக்கு கருப்பு நிறம் என்றாலே ஆகாது என்று எனக்கு தெரியாதா? ஆகையினாலே அம்மா கருப்பு கருப்பு என்றால் எனக்கு விருங்கு விருங்குதா.
அம்மா கருப்பு நெருப்பு என்றால் எனக்கு நெருப்பு நெருப்பு. இந்த கருப்பு நிற பெண்ணை பெண்ணை கண்டால் எனக்கு பிடிக்காது என்று தாங்களுக்கு தெரியும்.
மகனே,
இந்த இரு பெண்மணிகளும் வேண்டாம். அது மட்டுமல்லாத இந்த இரு பெண்மணிகளும் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா தாயே?
எப்படிப்பட்டவள்?
ஏருணத்தி சூறாந்தாலை தாயே தாயே அம்மா இருக்க வந்தால் ஆகாதம்மா ஆகாதம்மா. அம்மா கணக்கால் பெருத்தவாளா பெருத்தவாளா தாயே கணவனையும் கொண்டிடுவாள் எந்த தாயே. இந்த வாங்கருப்பி பூங்கருப்பி என்ற இரு பெண்மணிகள் ஏறுணத்தி சூறாந்தலை கொண்டவர்கள். எதிர்க்க வந்தாலும் ஆகாது. அது மட்டுமல்லாது கணங்கால் பெருத்தவள் கணவனுக்கு ஆகாது. மண்டையினை பெருத்தவள் மாமியாரை கொண்டு விடுவாள். கொண்டையினை பெருத்தவள் குழந்தனை கொண்டு விடுவாள். இப்படிப்பட்ட பெண்ணை நான் திருமணம் செய்து தாங்களை எல்லாம் நான் இழக்க வேண்டுமா? வேண்டாம் தாயி.
மகனே காத்தவராயா, தாய் மாமன மக்களை பற்றி கேவலமாக பேசிவிட்டாய்.
அம்மா
தாய் குலத்தில் என்று மாறாமல் கேவலமாக பேசிவிட்டாய் அல்லவா மகனே?
ஆகையினால்
நானோ ஆரியமலை பற்றி சொல்கிறேன், நீ சற்று கவனமாக கேட்க வேண்டும் மகனே.
ஆகட்டும் தாயி.
மகனே காத்தவராயா, கண்ணியும் பிறக்கும் போது பிறக்கும் போது மகனே கழுகு மரம் பிறந்ததடா பிறந்ததடா.
அம்மா அம்மா கண்ணி பிறக்கும் முன்னே பிறக்கும் போதே தாயே கழுகு மரம் பிறந்தால் என்ன பிறந்தால் என்ன?
மகனே மலையும் பிறக்கு முன்னே பிறக்கு முன்னே மகனே மணி கழுகு நேர்ந்ததடா காத்தமத்தே.
அம்மா மலை பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே தாயே மணிக்கழுகு பிறந்தால் என்ன பிறந்தால் என்ன?
மகனே காத்தவராயா,
தாயே இந்த மங்கைக்கும் மணுக்கழுகுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கன்னிக்கும் இந்த கழு மரத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று தாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் தாயே.
மகனே காத்தவராயா, கன்னிக்கும் கல் மரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறாய்?
அம்மா உண்மைதான்
மாலைக்கும் மணி கழுகுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறாய் அல்லவா?
உண்மைதான் தாயே.
அதாவது புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஆரியப்பராஜனுக்கும் அண்ணன் துளசிக்கும் வெகு ஆண்டுகளாக திருமணமாகி குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. ஆகியோருடன் அக்கிரவர்களால் தவத்தால் ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாத அருளால் பிறந்தவள் ஆரியமாலா பெண்ணாகப்பட்டவள்.
ஆகட்டும்.
அண்ணனுடைய பிறந்த ஜாதகத்தை கணித்து பார்க்கும் பொழுது பதினாறு வயது நிறைந்தவுடன் பருவம் கேட்கும் தருவாயில் ஒரு தேவகுமாரன் அந்த பெண்ணை சிறைமீட்டு சென்றிடுவான் ஜாதகத்தில் கணிக்கப்பட்டுள்ளது.
பார்க்கையில் அதற்காக
யாரோ அந்த பெண்ணை சிறையெடுத்தால் பாத்தூர் ரத்தம் பரந்தவன மேட்டிலே வல்லத்து மகள் ஆலயத்து முன்பாக ஒரு கழுகு மரம் ஒன்று பிறந்திருக்கிறது.
ஆகட்டும்.
யார் அந்த பெண்ணை சிறைத்தால் அந்த கழுமரத்தில் போட்டு அடிக்கும்படி ஜாதகத்தில் உள்ளதாம்.
அப்படி என்றால்
அந்த ஒரு பாவத்திற்கு நீ ஆளாக வேண்டாம் மகனே, நீ ஆளாக வேண்டாம் மகனே.
தாயை மணந்தால் மாலையை மணக்க வேண்டும், இல்லை என்றால் கழு மரத்திற்கு நான் இரையாகிறேன் தாயே.
மகனை காத்தவராயா, அந்த பெண்ணை திருமணம் செய்தால் உன்னை சந்தோஷமாக வாழ விட மாட்டார்கள்.
அம்மா அப்படி என்ன செய்து விடுவார்கள்?
ஆயிரம் அக்கின்மார்கள் உன்னை அடி அடித்து கழுமரத்திலே ஏற்றி கொன்று விடுவார்கள்.
அதனால்
உன் உயிராகப்பட்டது கழுமரத்திலே போய்விடு மகனே.
அம்மா,
உன் உயிர் கழுமரத்திலே போகும் பொழுது பச்சைமான கழுகு வந்து மகனே பத்தி வட்டி இழுக்குமாடா.
பச்சை மலைகளுக்கு வந்து தாயே பட்டு கட்டி இழுத்தாலுமே
மகனே கொல்லி மால கழுகு வந்து உன்னை கொத்தி கொத்தி இழுக்குமாடா. மகனே காத்தவராஜா, பச்சை மலை கழுகு வந்து உன்னை பத்தி பற்றி இழுக்கும், கொல்லி மலை கழுகு வந்து உன்னை கொத்தி கொத்தி இழுக்குமாடா.
அம்மா, ஆகையினால்
ஆகிய நான் மீண்டும் சொல்கிறேன், அந்த பெண்ணை மறந்து விடு மகனே, மறந்து விடு மகனே.
தாயே. அப்படி என்றால் இந்த மங்கையை நான் தொட்டதால் எனக்கு மணிக்கழகு நேர்ந்துவிடும். இந்த கண்ணியை தொட்டால் கொல்லிமலை கழுகால் எனக்கு ஆபத்து நேர்ந்துவிடும், வேண்டாம் மகனே என்று சொல்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான் மகனே.
அப்படி இந்த பொய் வார்த்தையெல்லாம் கூறி அங்கே சென்றால் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து நேர்ந்து விடும் மகனே, வேண்டாம் என்று மறுக்கிறீர்கள்.
மகனே நிச்சயமாக
இப்படிப்பட்ட பொய்களை கூறுவதை தவிர தாங்கள் தானே என்னை பெற்றீர்கள், தாங்கள் தான் என்னை வளர்த்தீர்கள்.
மகனே, மகனே,
வளர்த்த கையால் என்னுடைய குரவளையை நிறுத்தி விடத்திலே கொன்று போட்டு விடுங்கள் தாயே.
மகனே காத்தவராயா,
ஆகையினால்
அன்றை மறந்து அன்றை இறந்தாலும் கூட நான் பார்த்து இந்த ஆரியமர பெண்ணைத்தான் மணப்பேன்.
உண்மை.
இல்லை என்றால் தாங்கள் தானே வெட்டீர்கள், தாங்களை என்னை கொண்டு விடுங்கள் என்று சொல்கிறாய் மகனே காத்தவராஜா.
ஆமாம் தாயே,
இருந்தாலும் ஆயிரம் முறை ஆறுதல் எடுத்து வைத்தாலும் அன்றை மனது அன்றை இருந்தாலும் கூட நான் பார்த்த இந்த ஆரியமல பெண்ணைத்தான் மணப்பேன் என்று பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான், உண்மைதான் அம்மா.
மூத்தர் சொல் முன் கசக்கும் பின் இனிக்கும் என்பது ஒரு நாள் நீ அறியத்தான் போகிறாய்.
அதனால்
இருந்தாலும் உனது தந்தையை கட்டளை பிரகாரம் நான் கடுந்தவத்தில் இருந்த காரணத்தினால் நான் வரம் கொடுக்க இயலாது.
ஆகையினால் வேண்டுமென்றால்
உனக்கு வரம் வேண்டும் என்றால் பெற்றவர்கள் வரம் கொடுப்பது ஒன்றுதான், பெரியதாயர் வரம் கொடுப்பது ஒன்றுதான். உனது பெரியதாயர் எனது அக்காலாகிய வல்லத்து மரத்தில் வரம் பெற்று அதன் பிறகு நீ ஆரியவன் பெண்ணை சிறந்து வருவாய் மகனே.
ஆகட்டும் தாயி, அதன் பிரகாரமே சென்று வருகிறேன் தாயி.
போய் வருவாய், சென்று வருவாய் மகனே.
என்னுடைய தாய் அன்ன காமாட்சியார்கள் இடத்தில் என்ன தெரிவித்து விட்டு புறப்படுகிறார்கள் என்றால், இந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்றால் உனக்கு நான் வரமளிக்க இயலாது. ஏன் தாயே என்று கேட்டால், இப்பொழுது கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் உனக்கு நான் வரமளிக்க இயலாது என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் பெற்றதாய் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரியதாய் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான் என்று என்னுடைய அக்காவிடத்தில் சென்று வரத்தை வாங்கி வா மகனே என்று சொல்கிறார்கள். என்னுடைய பெரியதாயார் வல்லத்து மகாளி மிகவும் பரிகார தெய்வம் எங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் பாச்சோர் நத்தம் பரந்தாமன் மேட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. உரல் சத்தம், உடுக்கை சத்தம், ஓலை சத்தம் என்று கேட்காத இடத்திலே அமர்ந்த தன்னம் தனிமையில இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தாலும் மிகவும் ஆங்கார கோபக்காரி.
அதனால் இந்த வனத்தாக சென்று எப்படி நான் வரத்தை பெறப்போகிறேன் என்று தெரியவில்லை. பலிகார தெய்வமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஆணை வெட்டி பலி கொடுத்தாலும் அந்த நேரத்துக்கு மட்டுமே மனம் சந்தோஷப்படக்கூடிய தெய்வம். குதிரை வெட்டி பலி கொடுத்தாலும் கூட கொஞ்ச நேரத்துக்கு மட்டுமே மனம் சந்தோஷப்படும் தெய்வம். அப்படி இருக்கும் வேளையில் நான் எப்படி சென்று வரத்தை பெறுவது என்றால், அன்று கொல்லிமலை கன்னிமார்கள் எல்லாம் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தார்கள். எப்படிப்பட்ட சத்தியம் என்றால், மகனே காத்தவராயா, நீ சென்ற இடத்தில் உன்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து என்று நேர்ந்து விட்டால் இந்த கொல்லிமலை கன்னிமார்கள் எவ்விடத்தில் எண்ணி உதவியை நாடினார் உதவி உன்னை தேடி வரும் என்று சொன்னார்கள். அதை போலவே இப்பொழுது இவ்விடத்திலே நின்று அந்த கொல்லிமலை கன்னிமார்களிடத்தில் உதவியை கேட்கையில் கொல்லிமலை கன்னிமார்கள் எல்லாம் எடுத்துரைக்கிறார்கள். எப்படி என்றால், இந்த கொல்லிமலை கனக பூதங்களை எல்லாம் அழைத்து சென்று என்னுடைய பெரியதாயார் ஆலயத்துக்கு முன்பதாக ஆயிரம் மேலதாளங்களை தட்டி முழக்குங்கள் என்கிறார்கள். ஏன் முழக்க வேண்டும் என்றால், என்னுடைய தாயாகப்பட்டது கோபத்திலிருந்து இசையிலே மயங்கி தன்னுடைய மனதை அழுத்திக் கொண்டு ஆலயத்தை விட்டு ஆங்கார கோபத்தை மறந்து ஆட்டம் பாட்டத்துடன் வெளியே வந்து விடுவார்கள். அப்பொழுது நான் உடனடியாக ஆலயத்திற்குள்ளாக சென்று விட்டேன் என்றால் தாயிடத்திலே நல்லாசையும் நல்ல வரத்தையும் பெற்றுவிடலாம் என்ற காரணத்திற்காக இப்பொழுது கொல்லிமலை கனக பூதங்களை அழைத்துக் கொண்டு புறப்படுகின்ற இப்பொழுது அங்கே குலவி கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா அந்த கொடி லட்ச பூதங்களா பூதங்களா அந்த அம்பி கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா அந்த அருளச்ச பூதங்களா பூதங்களா கொல்லிமலை எல்லை விட்டு எல்லை விட்டு நீங்கள் துதி போட்டு வருமடா பூதங்களா. அடே கொல்லிமலை கனக பூதங்களே, புறப்பட்டு சென்று என்னுடைய தாயார் அழைத்துக் கொண்டதாக ஆயிரம் மேலதளங்களை தட்டி அனுப்பி விளக்குங்கள். இதோ முன்னோக்கி செல்லுங்கள், இதோ நான் பின்னோக்கி வருகிறேன்.